ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு சூப்பரான முட்டை கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 4 கிராம்பு, 4 ஏலக்காய், 2 துண்டு பட்டை. இது நல்லா பொரிஞ்சதும் நான் ஒரு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வரணும். இது வதங்கும் போதே ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு சின்ன தக்காளி தான் இது, பெரிய தக்காளினா 2 சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி வதங்கி வந்துருச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த சைஸில் 2 தக்காளி அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். அதுக்காக நம்ம இந்த கிரேவிக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ காரத்துக்கு 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்ச தக்காளி கசகசா அரைச்சோல அந்த பேஸ்ட்டை இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்ததும் இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளியோட பச்சை வாசனை போக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. இந்த கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். சப்பாத்திக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதையும் நல்லா கலந்துட்டு நம்ம மிக்சி ஜார் கழுவி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து கலந்து விடலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம முட்டை, நான் ஒரு 8 முட்டை வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. முழுசாக சேர்க்கணுன்னா கீரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து முட்டை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த கிரேவியோடையே சேர்த்து திருப்பி போடுங்க. இப்போ எல்லா முட்டையும் இதே மாதிரி நம்ம திருப்பி போட்டுட்டு இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு இதை வந்து ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இறக்குனா நம்ம முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ முட்டை கிரேவி பார்க்கவே ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you.